Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். இதுதான் உங்களோட ஜனனகா சாரிங்க ஜனனகாலம் இல்லை, இதே தான் வாயில் வருது இப்படி சொல்லி பழக்கமாயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியான வரைபடம், ஓகேங்களா? இந்த இந்த வரைபடத்தை பார்த்து நம்ம பலன் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? Right, okay. பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. உங்களோட பல பல பலன்கள்லாம் எப்படி இருக்கும் பார்த்தோம்னாக்கா, இப்போ குடும்ப சனியில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, ஓகேங்களா? அப்போ என்ன தான் நம்ம ஒரு பாயிண்ட்டை பிறந்தாலும் குடும்பத்தில் ஒரு பொருளாதாரம், வாழ்வாதாரம், சின்ன சின்ன சண்டை, கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வருமானம் வரும். கண்டிப்பாக விட்டு கொடுத்தா நம்ம போயாகணும், ஓகேங்களா? Right, okay. அதாவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரோட நிலைப்பாடும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஆசைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஆசைகள், அவங்களோட சுகபோகங்கள், அவங்களோட தேவைகள் இதெல்லாம் நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி பண்ணதுக்கு உண்டான ஒரு வழிமுறை காலம் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா இருக்குது. ஆனால் கொஞ்சம் த தடை தாமதம் இந்த இடத்துல பொறுமை வேணும். ஆனால் கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். நீங்கள் நிவர்த்தியோடு சிறப்பாக நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாமா? சொல்லிடலாம், ஓகேங்களா? Right, okay. உங்களோட முயற்சி, உங்களோட முயற்சி ஸ்தானம் இதெல்லாம் உங்கள் இளைய சகோதர சகோதர ஸ்தானம், மாமனார் ஸ்தானம் இதெல்லாம் எப்படி பார்த்தோம்னாங்க இந்த காலகட்டங்களில் உங்களோட இளைய சகோதர சகோதர இந்த காலகட்டங்களில் சிறப்பாக நம்ம அமைப்பில் இருப்பாங்க, சிறப்பாக ஒரு உதவிகரமாக இருப்பாங்க, ஓகேங்களா? உதவி புரிவாங்க. இப்போ நம்ம காலகட்டங்களில் ஒரு இளைய சகோதர சகோதரம் ம மருத்துவ படிப்பு படிக்கிறது, ஓகேங்களா? ஒரு தூரத்து பயணம் போகிறது, சிறு பயணம், தூரத்து பயணம், அதாவது ஒரு புனித யாத்திரை, தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், ஓகேங்களா? அப்போ தந்தையரோடு இணைஞ்சி ஊருக்குள்ள பெரிய பெரிய பணத்தோடு இணைஞ்சி ஒரு பேர் பேரோடு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு டீமாக போகக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் இருக்குது. அப்போ இளைய சகோதர சகோதரர் காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் அமைச்சு, அதாவது ஒரு இளைய சகோதரமும் சரி நீங்களும் சரி தகப்பனார் சொல்லியும் நீங்கள் செய்வீங்க. தகப்பனார் சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தகப்பனார் சொத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தகப்பனார் சொத்தோட ஒரு உங்கள் இளைய சகோதர சகோதரிக்கு பட்சத்தில் ஜாதகருக்கு பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் வருமா கேட்டால் இந்த காலகட்டம் வரும். சொல்லலாமா? சொல்லலாம், ஓகேங்களா? ரைட்டு. நம்மளுக்கு வீடு வாசல் வண்டி யோகம் யோகனம் இதோ யோகம் இதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மாமனாரோட சொத்து பத்து இருந்தாலும் மாமனோட வருவா வருவாய்கள், பொருளாதாரம், வாழ்வாதாரம், அவரோட காசு பணம் இருந்தாலும் இந்த காலகட்டம் வருமானு கேட்டால் வரும். சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வரும்னா வரும், ஓகேங்களா? இதை நம்ம பொறுமையோட முயற்சி வேணும், ஓகேங்களா? பொறுமை கம்மியாக இருக்கணும், முயற்சி அதிகமாக இருக்கணும். இருந்தால் சிறப்பாக நம்ம அடையலாம், ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி, வீடு, வாகன யோகங்கள், இந்த மாதிரி தாயோட ஸ்தானம், நம்ம உடலோட ரீதி, படிப்பு, உயர்கல்வி படிப்பெல்லாம் எப்படி பார்த்தோம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்னதான் ஒரு பாயிண்ட்டை பிறந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு அதில் எந்த ஒரு குறை இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா பெருசாக குறைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது, குறை இருக்குன்னு சொல்ல முடியாது, நடுநிலையாக இருக்கும். வேறு படிப்பாக இருக்கட்டும், வீடாக வீடு வண்டி வாகனமாக இருக்கட்டும், அது சேர்ந்த தொழிலுக்கு தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா? தாயோட சுகபோகமாக இருக்கட்டும், தா தாய் பேரில் இருக்கிற சொத்து சொத்துக்களாக இருக்கட்டும், இது அனைத்தும் வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு பொதுவான நிலையாக நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டப்பாக இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒன்று கைப்பற்றலாம், நடுநிலையாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலாம். அதுதான் நடுநிலையாக இருக்கக்கூடிய பொசிஷன், ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தாய்க்கு வந்து இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோய் நொடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஒரு உடம்பு நல்லா பார்த்துக்கணும். வீடு வாசல் வண்டி வாகனம் கடனை வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாகனத்து மேலே நம்ம வந்து ஒரு பழுது பார்க்கும்போது சரி, அதை நிறுத்தி எங்கேயும் வெளியே போய் நிறுத்தும் போதும் சரி, வெளியே போக வீடை பூட்டும் போதும் சரி, ஒரு முறை இரு முறை பூட்டிருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதை பங்காளி சொத்தாக இருக்குது, அண்ணன் தம்பி சொத்தாக இருக்குதுன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தள்ளி போடுங்க, கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், சீன் வம்பு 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 வழக்கு கொடுக்கும். அதை தள்ளி போட்டு விலகிருங்க. அடுத்ததுக்காக அவங்களை பேசிக்கலாம். இதோட பூர்வீகம் இதெல்லாம் எப்படிங்க இருக்கும், குலதெய்வ வழிபாடு எப்படிங்க இருக்கும், குழந்தைங்க இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காது இதெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக குழந்தைங்க கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த நம்ம கால காலகட்டங்களில் குழந்தைங்க தெய்வீக குழந்தைங்க உங்களுக்கு பிறப்பாங்க. வரந்து பெக்கிறவங்க வரந்து பெற்றன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்களாம் பல கோயிலுக்கு வேண்டுதலை செய்கிறவங்களாம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பராசினியர்களுக்கு ஆணாக அது ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் யார் வேண்டுதல் வச்சிருந்தாலும் சரி, காலகட்டங்கள் உங்களுக்கு திருமணம் இந்த திருமணமாகி பல நாள் குழந்தைங்க இல்லைன்னா இந்த காலகட்டங்கள் குழந்தைகள் குழந்தைங்க பிறக்கும். புது தம்பதிகளுக்கு நம்ம வேண்டு இந்த காலகட்டங்களில் குழந்தை ஆகிறதுக்கு உண்டான ஒரு பாக்கியமாக இருக்குமா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குழந்தைங்க நல்லபடியாக படிக்க வைக்கிறீங்க, உயர்கல்வி பிஹெச்டி இந்த மாதிரி வெளிநாடு வெளியூரில் படிக்க வைக்கிறீங்கன்னா சிறப்பாக படிக்க வைக்கலாம். கூட சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். படிப்புக்கேற்ற ஊதியம் வேலை கிடைக்கும், வருமானத்தை ஈட்டுவாங்க. சொல்லலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, ஒரு ஜோதிடம் மா மா ஜோதிடம் மாந்திரிகம் இதையே தொழிலாக பண்ணுறீங்க, சினிமா சினிமா தேட்டராக இருக்கட்டும், அதாவது கலைத்துறை சார்ந்த சார்ந்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு கல்லூரியாக இருக்கட்டும், ஓகேங்களா? இது எல்லாம் இது தொழிலாக பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அருமையாக சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் இருக்காது. புதுசாக தொடங்கவும் சரி, ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற தொழில் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஆசிரியர் இருக்கிறேங்க, நான் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போ போகலான்னு இருக்கிறேங்க, ஒரு வேலை வேலைக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் காத்திருக்கேன்னா அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். தனியாக டியூஷன் தொடங்குங்க, அதெல்லாம் வருமானம் வரும், பேர் வாங்குவீங்க. ஓகேங்களா? தர்மகர்த்த காரியகர்த்த ஒரு போஸ்ட்டுகள் வரும். ஆல்ரெடி இருக்கிறவங்க நல்லா மென்மேலே உயருவீங்க. அப்போ வந்து டூரிஸ்ட் வண்டி இது மாதிரி வச்சு நடத்துகிறவங்க தொழிலாக பண்ணுறவங்க வந்து அவங்க தொழில் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், அற்புதமாக சிறப்பாக இருக்கும். ஒரு வாத்தியார் வேலை சிறப்பாக இருக்கும், ஜோதிடர் சிறப்பாக இருக்கும், ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மத தலைவருக்கு சிறப்பாக இருக்கும், அறக்கட்டளை ஸ்தாபனம் ஆன்மீக புறப்படுறது நல்லாயிருக்கும், தூரத்து பயணங்கள் நல்லா நல்லாயிருக்கும், பிஹெச்டி படிப்பு நல்லாயிருக்கும். நான் சொல்லலாமா? சொல்லலாம், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நான் வேலை வெட்டிக்கு போகிறேங்க, சம்பளத்துக்கு போகிறேங்க, அடிமை வேலைக்கு போகிறேங்க, இதெல்லாம் எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனத்தில் நீங்கள் அதிகமாக பயணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது நீங்கள் வேலைக்கு இருக்கிறீங்கன்னா அது ஒரு மத்தியமாக இருக்கும். மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அடிமை வேலை அடிமை வேலை இந்த மாதிரி சர்வீஸ் வேலை எல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு மத்தியமான நிலையில் ஒரு ஒரு அமைப்பான சீரான அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். சொல்லாமல் சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி என்னோடய திருமண அமை அமைப்பில் எப்படிங்க இருக்குது இந்த காலகட்டங்கள் பார்த்தோம்னா திருமணம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். சிலர் பார்த்தீங்கன்னா திருமணம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இந்த கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு அதாவது ஒரு கேஸ் நடக்கும், சிலர் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து வந்துட்டு இருக்கும்னு கேட்டால் வந்து வந்துட்டு இருக்கிற சூழ்நிலை கொடுக்கணும் கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதான நிதானத்தோடு இருங்க. ஓகேங்களா? அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை ஒரு மைனஸ் வந்து ஒரு ப்ளஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்போ சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ம மனைவி வழி சொத்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். ஓகேங்களா? அதே மனைவி வழி வந்து பிரச்சனை வரதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ம மனைவி உங்களுக்கு கணவனுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, கணவர் பக்கம் வேலைக்கு போகிறாரு, காலையில் போனால் நைட்டு தான் வருவாருன்னா பெருசாக பிரச்சனை வராது, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பினாமி சொத்துக்கு நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒரு வாய்ப்பு வரதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் தோஷங்கள் உள்ள ஜாதகம் அனைவருக்கும் பார்த்தது காலகட்டங்களில் த ஒரு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அப்போ அப்போ அதே மாதிரி தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தது காலகட்டம் பார்த்தா தொழில் நல்லா அருமையாக சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி வாய் வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா நல்லபடியாக இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உழைப்பே இல்லாத வருமானம், இன்னொரு முதலீடு போடுவாங்க, நீங்கள் ஒரு பங்கு தர வே வேலை செஞ்சு அது ஒரு பங்கு தர நீங்கள் வருமானத்தை பார்ப்பீங்க, பொருளாதாரம் ஈட்டுவீங்க. மூத்த சகோதர நண்பர்களோட தொடர்பு லாபகரமாக இருக்கும். அப்போ தூரத்து பயணம் கொஞ்சம் சிறு சிறு ஒரு இடையூறு கொடுத்து வரும். சரி சரி சரி, கொஞ்சம் டைம் ஆகிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.